அடேங்கப்பா, கடல் மீனா கம்மா மீனாங்க, பிள்ளை பிள்ளையா மீன்கள். திருப்பத்தூர் பக்கத்துல நெற்குப்பை கீழ தெருவில் அமைந்துள்ள ஒரு பெரிய கம்மால 3 வருஷத்துக்கு அப்புறம் பாரம்பரியமான இலவச அலிகம்மா மீன்பிடி திருவிழா நடந்திருக்கு. கம்மா கரையில காத்திருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் யுத்த களத்துல இறங்கி சண்டையிடுவது போல இறங்கி பெரிய பெரிய மீன்களை பிள்ளை பிள்ளையா மூட்டை மூட்டையா பிடிச்சிருக்காங்க. அதை பத்தின ஒரு செய்தி தொகுப்பை விரிவா பார்க்கலாம் வாங்க. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பை கீழத்தெருவில் அமைந்துள்ள சுமார் 500 ஏக்கர் பரப்பளவில் பெரிய கண்மாய் உள்ளது. மாவட்டத்தில் 4வது பெரிய கண்மாய் இதுவே ஆகும். கடந்த 2 ஆண்டுகளாக கண்மாய் நிரம்பி மறுகால் பாய்ந்த நிலையில் தண்ணீர் வற்றாமல் இருந்ததால் மீன்பிடி திருவிழா நடத்த முடியாமல் போனது. கடந்த ஆண்டு குறைவாக பெய்த பருவமழையால் கோடைக்காலம் துவங்கி வெயில் வாட்டி வதக்கும் நிலையில் பெரிய கண்மாயில் தண்ணீர் வேகமாக வற்ற துவங்கியது. உடனே நெற்குப்பை ஊர் பெரியவர்கள் பாரம்பரியமாக இலவச அழிகண்மாய் மீன்பிடி திருவிழா நடத்த முடிவு செய்து சமூக வலைதளங்களிலும் உள்ளூர் மக்களுக்கும் அறிவிப்பு செய்திருந்தனர். தொடர்ந்து அதிகாலை முதலே திண்டுக்கல், திருச்சி, மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை உள்ளிட்ட பல மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மீன்பிடியாளர்கள், ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் என சாறை சாறையாக வர துவங்கி கண்மாயை சுற்றி காத்திருந்தனர். அங்கு வந்த ஊர் பெரியவர்கள் கண்மாய் கரையில் நின்று மீன்பிடி திருவிழாவை துவக்கி வைத்தனர். உடனே கண்மாயை சுற்றி காத்திருந்த மக்கள் மீன்பிடிக்க இருபுறமும் யுத்த களத்தில் சண்டையிட இறங்கியது போல் காட்சியளித்தது. கண்மாய்க்குள் இறங்கிய மக்கள் கொசுவலை, ஊத்தா, கச்சா, பரி, அரிகுடை உள்ளிட்ட பல்வேறு மீன்பிடி உபகரணங்களை கொண்டு மீன்பிடிக்க துவங்கினர். இதில் ஜிலேபி, விரால், கெண்டை உள்ளிட்ட மீன்களும் கட்லா, சிசி போன்ற பெரிய பெரிய மீன்களும் சுமார் 5 கிலோ முதல் 10 கிலோ வரை பிள்ளை பிள்ளையாக கிடைத்ததால் வந்திருந்த அனைவரும் நெற்குப்பை கிராம மக்களை நல்லா இருக்கணும் என வாழ்த்தி சென்றனர். ஊர் பெரியவர்கள் 3 ஆண்டுகளாக மீன்களை பாதுகாத்து 3 ஆண்டுகளுக்கு பிறகு மீன்பிடி திருவிழா நடத்தியதால் பிள்ளை பிள்ளையாக பெரிய பெரிய மீன்கள் கிடைத்ததால் வந்திருந்த அனைவரும் மூட்டை மூட்டையாக அள்ளி சென்றது குறிப்பிடத்தக்கது.
ஒரு எடுத்தாச்சா?
எந்த ஊர்ண்ணே?
கட்டாடி வெட்டியா?
எந்த ஊருப்பா?
கட்டாடி வெட்டியா?
கட்டாணி வெட்டியா, ரைட்.
நல்லா திருப்தியா கிடைச்சிச்சா?
அருமையான திருப்தி, சூப்பர் கம்மா.
ஆ.
ஊருக்காரங்க நல்ல ஒற்றுமை.
சரி.
வாழ்த்துக்கள்.
நன்றி.
அண்ணா, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அதுவே பெருசு. கீழே போடுப்பா.